ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏ ஃப்ரெண்ட்ஸ், புள்ளி புள்ளி புள்ளி. இங்க பாருங்க, சரியான மழை. நம்ம குளத்துக்கு வந்திருக்கோம். குளத்துக்கு பக்கத்துல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா கொட்டைக்கோழி. கொட்டைக்கோழியை பார்த்தோன்னா நம்ம மக்களுக்கு என்ன தெரியுது, கொட்டைக்கோழினா என்னன்னு கேட்காங்க. இப்போ உள்ள காலத்துல கொட்டைக்கோழினா நம்ம வந்து வருஷத்துல கிழங்கு புடுங்கி சாப்பிடுவோம்ல, அதான் பாத்துக்கோங்க. துக்கா கிட்ஸுக்கு நமக்கு தெரிய மாட்டேங்குது, நல்லா பாத்துக்கோங்க. இப்படிதான் இப்ப பாருங்க, இது போன வருஷம் உள்ளது பாத்துக்கோங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்காங்க. இது முளைக்காதது. அதுக்கப்புறம் இங்க வாங்க, போன வருஷம் புடுங்காம போட்டிருக்காங்க. புடுங்காம போட்டு எவ்வளவு பனைமரம் வளருது பாருங்க. இதெல்லாம் பனைமரம் வளர்ந்து நமக்கு இதே மாதிரி இருக்கும். நம்ம பின்னாடி உள்ள நம்ம அப்பா தாத்தா காலத்துல வந்து இப்படிதான் முளைக்க போட்டு எவ்வளவு பனைமரம் இருக்கு பாருங்க. நம்ம வந்து இதெல்லாம் கேர் எடுக்க மாட்டோம். இதனால பனைமரம் வருங்காலத்துல ரொம்ப கம்மியாகும். நம்ம தமிழ்நாட்டு தேசிய மரம் பனைமரம். அதை வந்து எல்லாரும் காப்பாத்தணும். அதுல வந்து நிறைய பலன்கள் இருக்கு. அப்பா அப்பா முள்ளு குத்திட்டான். முள்ள பாருங்க எவ்வளவு முள்ளுன்ட்டு. காட்டுக்குள்ள வரும்போது கொஞ்சம் கவனமா வாங்க, குத்தி கை காலை இறக்கிறோம் பாத்துக்கோங்க, கொஞ்சம் கவனமா வாங்க. அப்புறம் பாருங்க, இது வந்து இன்னும் 2 மாசத்துல நம்ம ஜனவரி மாசத்துல புடுங்கி சாப்பிடுற மாதிரி ரெடி ஆயிரும். இந்த பீலி மேல முளைக்கும் பாத்துக்கோங்க. பீலி முளைச்ச உடனே நம்ம புடிங்கிற வேண்டியதுதான்.